என்னப்பா கதிரேசன், லேட் ஆயிடுச்சா?
பரவாயில்ல சார், பெரியவர் நீங்கள். வாங்க மேடம், வாங்க சார். அப்போது லேண்டை பார்த்துடலாங்களா? பார்த்து வாங்க சார்.
ஓ, தாராளமாக பார்த்துடலாம்.
சார், நம்மளது east facing land. Length wise பார்த்தீங்கன்னா seventy feet length sir, sixty feet breadth madam.
Aha, ஆ
டோட்டலாக sixty into seventy four thousand two hundred square feet வருது மேடம்.
சரி.
டோட்டல் ஏரியா நமக்கு ஒன்றே முக்கால் கிரவுண்ட் வந்துடும் சார்.
ம்,
But the boundary has not been fixed yet. Hmm?
ஐயோ, அதெல்லாம் சர்வேர் வச்சு பக்காவாக அளந்துக்கலாம் மேடம். நாளை பின்ன எந்த விலங்கும் வந்துடக்கூடாதுல்ல.
Ground water level எப்படி இருக்கும்?
Water level will be twenty twenty ஃபீட்டில் கிடச்சிரும் மேடம். மழை காலத்தில் கிணத்துல கையை விட்டு தண்ணி முடக்கலாம்னா பார்த்துங்களேன்.
You're too smart, Kathiresan.
சரி சரி, உண்மையாக சொன்னேன் மேடம்.
எல்லாம் சரி. லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் எங்க கதிரேசன்?
சாரி சார், எல்லாம் ரெடியாக இருக்குது சார். சார் டாக்குமெண்ட் காப்பி பாருங்க மேடம்.
பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ் எங்க?
இதோ சார்.
ஈஸி எல்லாம் அப் டு டேட்டாக வாங்கியிருக்கியா?
ஆ, எல்லாம் ப்ராப்பராக இருக்குது சார்.
பட்டா ரசீது
What is the quoting?
Thirty two is the ceiling.
patta ரசீது
Sixty to seventy percent can be
தீர்வு எல்லாம் சரியா கட்டியிருக்கா?
ah
avail through loan.
Tax ரசீது வேணுமே.
சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. எவ்வளோலாம் கரையம் பண்ணலாண்ணே?
என்ன பதிமூணு லட்சத்துக்கு வாங்கினேன், எட்டு பர்சன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜு. வாங்கின வழிக்கு வந்தாலே போறேன்டா.
சார் இது லீகல் ஒப்பீனியன், இடத்தோட லே அவுட், இது சிட்டா அடங்கல்.
ஆமாம், என் லேண்டோட ஜாதகம் தெரியுமாடா உனக்கு?
என்னண்ணே அந்த இடத்துக்கு மூணு ஒன்று தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாண்ணே.
கதிரேசன், ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு லட்சத்துக்குள்ள முடிக்க பாரியா.
ஐயோ என்ன சார் நீங்கள் இவ்வளோ கம்மி பண்ணுறீங்க?
இதுவே காலனா அரைனான்னு சேர்த்து வச்ச பணத்துல தான்யா வாங்கணும். மீதிக்கு லோன் தாயா போடணும். கொஞ்சம் பாரியா
என்னால் முடிஞ்சது ஏதோ புரோக்கர் கமிஷன் வேணால் விட்டு கொடுத்துடலாம் சார். வேறு என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
கதிரேசன், கொஞ்சம் வாயேன்.
நான் வெறும் மீடியேட்டர் தானே sir.
You try to convince the owner, Kathiresan.
நீ நினைச்சா முடிக்கலாம் ஐயா.
எனக்கும் ஆசை தான் சார்.
பார்த்து முடிச்சு விடுங்க கதிரேசன்.
ஒன்றும் இல்லை, நீங்களே ரெண்டு மாதம் கழிச்சு கையை மாற்றி விட்றா கதிரேசான்னு சொல்லுங்கள். ஒன்றுக்கு மூணு மடங்கு நானே விற்று வித்துட்டு போகிறேன்.
விற்கிறதுக்காயா வாங்குறோம்? என் காலத்துல தான் இல்லை, என் பையன் காலத்துலயாவது ஒரு காக்காணி நிலத்துக்கு சொந்தக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுறேன்யா.
அதுக்கு என்ன சார் பண்ணுறது? மனுஷன் பாட்டு பெத்து போட்டுன்னு போயினே இருக்கிறான், விலைவாசி பாட்டில் ஏறினே இருக்குது. இதுக்கெல்லாம் யாரை குறை சொல்கிறது சொல்லுங்கள்?
இதில் யார் வாங்க போறா?
நான் தான்.
யார் விற்கிறது? ஓ சாரா?
சார் தான்ப்பா.
பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சிருக்கீங்களா?
இருக்கு.
ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, கரண்ட்டில் டேக்ஸ் இருக்கணும், அப்புறம் ஈசி, முனிசிபாலிட்டி அப்ரூவ்டு.
ஆ, எல்லாம் இருக்கு.
இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா எதுவுமே இல்லைன்னு வச்சுங்க அப்புறம் அந்த
ஜீவரத்னா இரு இரு சார், ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து விடுங்க.
ஆ கொடுத்து விடுமா.
சும்மா அவருக்கெல்லாம் போடுற சரி நமக்கு போடணும்.
யோ, பாஞ்சு பர்சன்ட்
புரியுது சார். ஆனால் வந்து
All right,
வாய் சும்மா wasting.
முன்ன மாதிரி Officer கிடையாது, இப்பெல்லாம் ஏகப்பட்ட குடைச்சல்.
ஆ கடைவார் கடைவார். இந்தா புடி.
ஆ ஐயய்யா, ஏய் யோ, இதெல்லாம் வேலையாவாதுப்பா.
ஏ அடே வைக்கலாம் வையா. ஏ ஐயோ தெரிஞ்சவங்கன்னு சொல்கிறேன்ல, சும்மா அடுத்துல பார்த்துக்கலாம் வையா.
அட நீ வேற சொன்ன புரிஞ்சுக்கப்பா.
எல்லாம் புரியுது.
அப்போ நம்ம செட்டில்மெண்ட் பண்ணிக்கலாமா சார்?
இந்த பணம் எனக்கு மட்டும் இல்லை.
மொத்தமாக நீயே முழுங்கிடாத, எனக்கு ஒரு ஐநூறுரூவா எடுத்து வை சரியா?
ஆ பிச்சைக்காரன் ஒருத்தன் வாந்தி எடுத்தானா, எவனோ ஒருத்தன் பிடிச்சி குடிச்சானா.
ஆ அட ஐயோ வாயா, சும்மா ரொம்ப தான் ஸ்ட்ரிக்டாக பேசுனுக்கிற.
இல்லை கதிரேசா, நானா உனக்கு காசெல்லாம் கூட செய்வேன், ஆனால் அந்த பெரிய ஆஃபீஸர்லாம் அப்படி செய்வாங்களா என்ன உனக்கு தெரியாதா?
ஜீவரத்னத்தை விட யார் எங்கள் பெரிய ஆஃபீஸரு?
கவுண்ட் பண்ணிக்கிறீங்களா?
ஆ கொஞ்சம்.
ஓ குட்.
ஏண்டா கதிரு, குடும்பத்தை பார்த்தா ரொம்ப அப்ராணியாக இருக்காங்களே, கொஞ்சம் குறைச்சி போட்டிருக்கலாமோ?
அண்ணா, அறுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா கருவோடு அறுத்துடணுண்ணே. சும்மா கை தனியா கால் தனியான்ட்டு அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுண்ணே.
மோசமான ஆள்ரா நீ.
இப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. இதுக்கே திக்கிட்டா அப்புறம் எப்படிண்ணே ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடிலாம் பார்க்கறது? ஏதாவது பெருசாக பண்ணுண்ணே.
அடப்பாவி, போகிற போக்க பார்த்தா வெள்ளை சொக்கா போட்டு என்ன ஜெயிலில் உட்கார வைக்காம விடமாட்ட போல இருக்குதடா நீ. ஆ
அண்ணே, உலகத்தில் ஜெயிலுன்னு ஒன்று இருந்தா பெயிலுன்னு ஒன்று உண்டுண்ணே.
ஆட
பேசிக்கினே வந்தோம், வீடு வந்தே தெரில இல்லைண்ணா. ஆ,
ஆ யா
அப்போ நான் கிளம்பட்டுமாண்ணே?
சரி கதிரு, பார்க்கலாம்.
ஆ,
ம்
ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் கூட நல்லபடியாக முடிஞ்சது இல்லைண்ணா? அப்பாடா,
thanks கதிரு, பார்க்கலாம்.
பரவாயில்லண்ணா. சரி, நான் கிளம்புறேண்ணே,
ஆ
வரேண்ணே.
ஆ ஹலோ, ஏன் ஃபோன் எடுக்கிறது எவ்வளோ நேரமா? ஆ ஏ சும்மாரியா, ஒரு நிமிஷம் இரு.
அண்ணா,
சொல்கிறா.
வேறு ஏதாவது வேலை இருந்தால் கூட சொல்லி அனுப்புங்கண்ணே. சரிண்ணே.
ம் சொல்கிறேன்டா, போ.
சரிண்ணே.
ஏய் கதிரேசா, ம்
அண்ணா,
வேலை செஞ்சு காசு கேட்டியாடா நீ?
உங்ககிட்ட போய் எப்படிண்ணே?
ம் வேலை செஞ்சால் காசை கேளு, அது உன் உரிமைடா. உன் உழைப்புக்கு நீ கொடுக்குற மரியாதை, புரிஞ்சுதா? ஆ
சரிண்ணே.
எனக்கு வேண்டியதை நான் எடுத்துக்கிட்டேன், இதுவும் உழைப்புடா, எடுத்துக்க.
ஐயோ, என்னண்ணே?
ம். ஐயோ, யார் இது காலங்காத்தால நொய் நொய்.
அத்தை அத்தை,
ம். யாரு?
நானா மகேஷ்.
ஆ, இதோ வந்துட்டேன். ம். ம்.
என்ன திலகா, ஒரே வாசனையா இருக்கிறா.
ம் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன்.
கேசுவா பொட்டியை புடுற. திலகா அத்தை
வயக்காட்டில் ஆளுங்க களை எடுத்துட்டு இருக்காங்க, அதை பார்க்க போயிருக்காங்க.
ஓ
அப்ப அத்தை இல்லையா?
கேசவா, நீ வெளியே துணியை மடிச்சு வச்சுரு, நான் கணக்கு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ, ஐயோ, நீங்கள் போக மாட்டீங்களா?
ஆ
நான் வெளியே தான் இருக்கேன் திலகா, ஏதாவது இருந்தா கூப்பிடு.
இந்தா திலகா, மாமா பணம் கொடுத்து விட்டுச்சு.
ம்
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஆ பா, இந்தா உள்ளே வச்சிரு.
ம்
திலகா எண்ணி பார்த்துக்க.
ஆ, சும்மா எல்லாத்தையும் எண்ணி பார்த்துக்கிட்டு எங்களுக்கு என்னமோ என்ன தெரியாத மாதிரி பெருசாக சொல்ல வந்துட்டாரு.
திலகா, நான் எப்படி அடுக்கி வச்சுட்டு போயிடுறேன்.
ஆ, ஒரு வாய் காஃபி குடிச்சிட்டு போங்க.
எதுக்கு நீ வேற?
இதோ வந்துட்டேன்ற. ரெண்டு நிமிஷத்துல என்ன ஆயிட போகுது? வரப்போவே காலில் சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டு. ம் ம் இதுக்கு போய் ரொம்ப தான் பிஸி காட்டுறாரு. கேசவண்ண, கேசவண்ண,
ஏன் திலகா சும்மா சும்மா அண்ணன் அண்ணனை கூப்பிடுற?
பின்ன எப்படி அண்ணா உங்களை மரியாதையா கூப்பிடுறது?
கேஷவ் அப்படின்னு கூப்பிட்டா நாய்க்குட்டி மாதிரி ஓடி வர போறேன்.
சி, மூஞ்சி பாரு.
ம். அத்தை காலமானதுக்கு அப்புறம் நீங்க இங்க வரவே இல்லைல்ல?
ம்,
எங்களெல்லாம் மறந்துட்டீங்கல்ல?
அப்படிலாம் இல்லை திலகா. நாமளும் மெட்ராஸ் போய் பெரிய ஆர்டிஸ்டா இல்ல, நமக்கும் ரசிகர் மன்றம், கட் அவுட்டு, பாலாபிஷேகம்லாம் நடக்கும்னு நினச்சேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சம்பந்தமாமா கூத்துக்கே சீஃப் கெஸ்டாக வந்துடலான்னு கூட நினச்சேன். எங்க ஒன்றும் நடக்கலை. கடைசியில் பார்த்தா உன் மூஞ்சிக்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் லாய்க்குன்ட்டானுங்க. எப்படித்தான் கண்டுபிடிக்கிறானுங்கன்னே தெரியல.
ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா விஜய் அஜித் பின்னாடி எல்லாம் நின்னு வாழ்க ஒழுகான்னு கத்துவாங்களே, அதானே?
சும்மா கடுப்பேத்த திலகா, அவன் காண்டில் இருக்கான்.
சாரி, விஜய் நேர்ல பார்த்திருக்கீங்க?
ஆ, நிறைய தடவை பார்த்துக்கிறேன்.
நயன்தாரா?
ஆ, நயன்தாரா, அசின், த்ரிஷா, சமீரா ரெட்டி, தமன்னா, அனுஷ்காலேருந்து அமலாபால் வரைக்கும் எல்லாரையும் பார்த்துருக்கேன். என்ன புண்ணியம்.
அவங்களெல்லாம் நல்லா சைட் அடிச்சிருப்பீங்கல்ல?
சாச்சா, அதெல்லாம் அரிதாரம் பூசின அழகு திலகா, வேற டிபார்ட்மெண்ட். நம்ம ரசிக்கணும்னா நிஜமான அழகு தேவை திலகா. கண்ணில் ஒரு ஈரம், உதட்டில் ஒரு சிரிப்பு, எல்லாரையும் அன்பா பார்த்துக்கிற ஒரு மனசு. கொஞ்சம் பூசின போல இருந்தாலும் ஓகே தான். சிம்பிளா சொன்னா ஒன்ன மாதிரி.
சும்மா விளையாடாத மகேஷ். நான் என்ன ஸ்னேகா விடவா அழகு?
சத்தியமா சொல்றேன், என் பேச்சில் நம்பிக்கை இல்லைன்னா நீ நேராக போய் கண்ணாடியில் உன் மூஞ்ச பாரு, நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு தெரியும். அவ்வளோ ஏன், போன வாரம் சடையார் கோயிலுக்கு பங்கு வைக்க வந்து தெரியுமா? அப்போ சாமி கும்பிட வந்த அத்தனை பேரும் உன்னை தான் சட்டிச்சிருந்தானுங்க.
ஆ?
நிஜம்தான். உன் தலையில இருந்த அந்த பூ, நெத்தியில நீ போட்டிருந்த அந்த சிகப்புக்கள் நெத்தி சுட்டி, அது கீழே இருந்த அந்த சிகப்பு பொட்டு, வெள்ளா வளர்ந்திருந்த உன் புருவம், கழுத்துல இருந்த அந்த ரெட்டவடை செயின், அதுல மின்னிக்கிட்டு இருந்த அந்த டாலர், நீ கையில போட்டிருந்த பச்சை கலர் வளையல், யாருக்குமே வலிக்கக்கூடாதுன்னு நீ போட்டிருந்த அந்த கொலுசு, உன் கால் விரல்ல இருந்த அந்த மருதாணி, உன் மஞ்சள் கலர் வார் போட்ட செருப்பு, அதுவும் பார்த்து ஐயோ, நீ தப்பா நினைச்ச கூட நினைச்சுக்கோ, நானே உன்னை கொஞ்சம் சைட் அடிச்சிட்டேன்.
மகேஷ், மகேஷ், ஐயோ ஏன் மகேஷ்?
தப்பு தான், ஆனா என்ன பண்றது, அழகை பார்த்தா ரசிக்காம இருக்க முடியுமா?
மகேஷ் போலாமா?
ஆ ஆ, நான் வரேன் திலகா.
ம்.
சாரி கதிரேசா, ஆஃபீஸில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சிகரெட் வச்சிருக்க?
ஆ ஆ சொல்லேன்.
பெரிய பார்ட்டி கதிரேசா, என்ஆர்ஐ, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வைக்கணும்னு பார்க்குறான்.
ம்
ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கர் இருந்தால் நல்லாயிருக்கும். சிக்க மாட்டேங்குதுடா. கமிஷன் மட்டும் ஒரு முப்பது நாற்பது லட்சம் தேரும்டா.
ச்சே,
என்ன பண்ணுறதுனே தெரிலடா.
இதெல்லாம் ஒரு பொழப்பானே. எவனாவது லேண்ட் ஓனர்கிட்ட போயிட்டு விற்கிறியா விற்கிறியான்னு கெஞ்சுறது, காசு இருக்கவன்ட்ட போயிட்டு வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு நச்சரிக்கிறது, கடைசியில் அவனுங்க போடுற எலும்பு துண்டை வாங்கி நக்கிட்டு சலாம் அடிக்கிறது. எல்லாம் வெறுத்து போச்சுண்ணே.
என்ன பண்ணுறது கதிரேசா? ஒன்று வாங்குறதுக்கு கையில் காசு இருக்கணும், இல்லை விற்கிறதுக்கு நிலமாச்சும் இருக்கணும். நம்மக்கிட்ட தான் ரெண்டுமே இல்லையாடா.
ஆ என்னண்ணே? ஏண்ணா இல்லை? இதோ இல்லை,
ஹே, என்ன விளையாடுறியா? புறம்போக்கு நிலண்டா, அரசாங்க சொத்து. ம் ம்
அரசாங்கமே மக்கள் சொத்து தானே. நீ சரி சொல்லுண்ணே, பட்டா போட்டுடலாம்.
எப்படிரா?
வாண்ணே, சப்ப மேட்ரு, சும்மா குண்டு செட்டிலே குதிரை ஓட்டின்னு. அண்ணே, இதுதானே நம்ம நிற்கிற இடம். மேயக்கல் புறம்போக்கில் அடங்கும். சுத்துப்பட்டு கிராமம் கூட அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தானே இருக்குது. அதனால் இதை நம்ம மடங்குன்னு வச்சுக்கேன், பெருசாக அவனுக்கு கேள்வி கேட்க மாட்டானே. என்ன அந்த ஊர் தலைவர், கவுன்சிலரு இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கவனிச்சா போதும், வாலாட்டுன்னு பின்னாடி வந்துடுவானுங்க. எந்த ப்ராப்ளமும் இருக்காதுண்ணே. ஆ பார்த்துக்கலாம்.
அது சரி கதிரேசா, ஊர் ஜனங்களை சரி கட்டிடலாம்.
சொல்லுண்ணே. ம்
அந்த பத்திரம் பட்டா ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குமேடா.
என்னண்ணே பெரிய ஃபார்மாலிட்டிஸு? எவனாவது குப்பந்தாங்கன்னா சுப்பந்தாங்கன்னான்னு அவன் அவன் பேரில் பீம் நோட்டீஸை போட்டு வாங்கிடலாண்ணே. அதுக்கப்புறம் கரண்ட் இழுக்கிறது, ரோடு போடுறது, வரி கட்டுறதுன்னு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பண்ணிட்டுன்னு வச்சுக்கேன், எவன் பேர்லாவது பட்டா போட்டு வாங்கிடலாண்ணே. அது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காதுண்ணே. எல்லாத்தையும் தாண்டி யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க பேரில் ஒரு நகர் உருவாக்கிறேன்னு வச்சுக்கேன், ஒரு பயிலும் நம்மளை சீண்ட மாட்டானே.
நீ சொல்கிறத பார்த்தா ரொம்ப செலவாகும் போல் இருக்கேடா.
அண்ணே, மாரில் காயம் பார்க்காம மரக்கல்ல குடிக்க முடியாதுண்ணே.
டேய், இதெல்லாம் நடந்துருமாடா?
ஏண்ணே நடக்காது? வேஷம் போட்டலாண்ணே, வித்த காட்டிலாண்ணே. நமக்கும் ஒரு வரலாறு எழுதுவாங்கல்ல.
For the victory of us, cheers everybody!